வணக்கம். 5 மணி செய்திகளை வழங்குவது நான் ஸ்ரீராம். முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கோடை காலத்தில் மக்களுக்கு தடையின்றி குடிநீர் வழங்க அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் அறிவுறுத்தல். அனைத்து துறை அதிகாரிகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வலியுறுத்தல்.
நகராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதிகளில் குடிநீர் பிரச்சனை ஏற்படும் போது அப்பகுதி மக்களை நேரில் சந்தித்து பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று ஆணையர்கள் அறிவுறுத்தப்பட வேண்டும்.
நீரேற்று நிலையங்கள் செயல்பட மின்சாரம் கட்டாயம் என்பதால் தடையற்ற மின்சாரத்தை உறுதி செய்க. மின்வாரிய அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தல்.
இந்த கூட்டுக்குடிநீர் திட்டங்கள் மற்றும் நீரேற்று நிலையங்கள் தடையின்றி தொடர்ந்து செயல்படுத்துவதற்கு சீரான தடை இல்லாத மின்சார அவசியம்.
வட தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் 5 நாட்களுக்கு வெப்ப அலை வீசும். அதிகபட்ச வெப்பநிலை 2 டிகிரி செல்சியஸ் வரை உயரும் என வானிலை மையம் கணிப்பு. கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகள் குவிந்ததால் கடுமையான போக்குவரத்து நெரிசல். உதகையிலும் 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு அணிவகுத்த வாகனங்கள். மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள நிவாரணமாக தமிழ்நாட்டிற்கு 683 கோடி ரூபாய் வழங்க மத்திய அரசு ஒப்புதல். முதற்கட்டமாக 276 கோடியை தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து விடுவிக்க உத்தரவு. அதிமுக ஆட்சியில் கூட புயல் பாதிப்புக்கு மத்திய அரசு உரிய நிவாரணம் வழங்கியதில்லை. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு.
இது எத்தனை புயல் இருந்திருக்கு? தானே புயல், புரவி புயல், வர்தா புயல், எத்தனை புயல் நாங்கள் பார்த்தோம். அப்போ நான் கேட்ட நிதி கொடுக்கலையே, மத்திய அரசாங்கம் கொடுக்கலையே.
பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு வழக்கில் கைதானவரை சென்னை அழைத்து வந்தது NIA. திருவல்லிக்கேணியில் உள்ள விடுதிக்கு அழைத்துச் சென்று விசாரணை. சென்னை கோயம்பேடு மேம்பாலத்தில் இளம் பெண்ணை கொடூரமாக தாக்கிய நண்பர். வீடியோ வெளியான நிலையில் தாக்கிய நபரை அழைத்து வந்து விசாரணை நடத்தும் கோயம்பேடு போலீசார். கோவை மக்களவை தொகுதியின் தேர்தல் முடிவை நிறுத்தி வைக்க கோரி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு. பெயர் நீக்கம் செய்யப்பட்ட வாக்காளர்களை மீண்டும் பட்டியலில் இணைக்க கோரிக்கை.
காரைக்கால் அருகே நிலக்கரி துகள்களால் வாகன ஓட்டிகள் அடுத்தடுத்து சறுக்கி விழுந்த விவகாரம். நியூஸ் 18 செய்தி எதிரொலியால் நிலக்கரி ஏற்றிச் செல்லும் துறைமுக லாரிகளுக்கு ஆட்சியர் எச்சரிக்கை. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பேருந்துகளையும் 48 மணி நேரத்தில் ஆய்வு செய்ய போக்குவரத்து துறை உத்தரவு. பாதிப்புகளை உடனடியாக சரி செய்யவும் அறிவுறுத்தல். ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியைக்கு பரிவட்டம் கட்டி ஊர்வலமாக அழைத்துச் சென்ற கிராம மக்கள். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே நெகிழ்ச்சி சம்பவம். கோவில்பட்டியில் சிறுவன் ஓட்டி வந்த கார் மிட்டாய் கடைக்குள் புகுந்தது. விபத்தின் பதைபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சி வெளியானது. மேற்கு வங்கத்தில் ஹெலிகாப்டரில் ஏறிய போது தவறி விழுந்த முதலமைச்சர் மமதா பானர்ஜி. லேசான காயம் ஏற்பட்ட நிலையில் திட்டமிட்டபடி பயணம். பிரதமர் மோடியை பயமுறுத்த யாரும் முயற்சிக்கவில்லை என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே விளக்கம். சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை மூலம் அனைவரையும் பிரதமர் தான் பயமுறுத்துவதாக விமர்சனம். 3 லட்சம் பேருக்கு வட்டியில்லா கடன் வழங்கப்படும் என வாக்குறுதி. தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார் YSR Congress தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டி. ஹிமாச்சல பிரதேசத்தில் நீடிக்கும் பனிப்பொழிவால் சுற்றுலா பயணிகள் உற்சாகம். வெள்ளை போர்வை போர்த்தியது போல் ரம்மியமாக காட்சியளிக்கும் சுற்றுலா தலங்கள். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் ரம்பன் மாவட்டத்தில் கடுமையான நிலச்சரிவு. மரங்கள் மற்றும் மின்கம்பங்கள் சரிந்து விழுந்த நிலையில் சாலைகள் கடுமையாக சேதம். IPL தொடரில் மும்பைக்கு எதிரான போட்டியில் டெல்லி அதிரடியாக ரன் குவிப்பு. 27 பந்துகளில் 84 ரன்கள் குவித்தார் டெல்லியின் பிரேசர்.
கோடை காலத்தில் பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் கிடைக்க அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியிருக்கிறார். தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக வெப்பத்தின் அளவு தொடர்ந்து ஏறுமுகமாக உள்ளது. இந்நிலையில் கோடை காலத்தில் பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் கிடைப்பது குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா, நகராட்சி நிர்வாகம், ஊரக வளர்ச்சி, மின்சாரத்துறை, நீர்வளத்துறை உயரதிகாரிகள் மற்றும் பல்வேறு துறை அமைச்சர்கள் பங்கேற்றனர். அப்போது தமிழ்நாட்டில் வறட்சியால் குடிநீர் பற்றாக்குறை உள்ள 22 மாவட்டங்களுக்கு மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து ஒதுக்கப்பட்ட 150 கோடி ரூபாயை தேவைக்கு ஏற்ப பயன்படுத்த முதலமைச்சர் அறிவுறுத்தினார்.
நகராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதிகளில் குடிநீர் பிரச்சனை ஏற்படும் போது அப்பகுதி மக்களை நேரில் சந்தித்து பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று ஆணையர்கள் அறிவுறுத்தப்பட வேண்டும். இந்த கூட்டுக்குடிநீர் திட்டங்கள் மற்றும் நீரேற்று நிலையங்கள் தடையின்றி தொடர்ந்து செயல்படுத்துவதற்கு சீரான தடை இல்லாத மின்சார அவசியம். எனவே இத்தகைய திட்டப் பணிகளுக்கு மின்சாரம் தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்யுமாறு மின்வாரிய தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
கூட்டு குடிநீர் திட்டங்களின் செயல்பாட்டை தொடர்ந்து கண்காணித்து தடைகளின்றி பராமரித்திட வேண்டும் என்று முதலமைச்சர் வலியுறுத்தினார். மேலும் கூட்டு குடிநீர் திட்டங்கள் மற்றும் நீரேற்று நிலையங்கள் தடையின்றி செயல்படுவதற்கு சீரான தடையில்லா மின்சாரம் கிடைப்பதை உறுதி செய்யுமாறும் மின்வாரிய தலைவரிடம் முதலமைச்சர் சுட்டிக்காட்டினார். ஊராட்சி பகுதிகளில் ஆழ்துளை கிணறுகள் வறண்டு இருப்பதால் அங்கு லாரிகள் மூலம் மக்களுக்கு குடிநீர் கிடைக்கப் பெறுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தினார். கோடையில் தண்ணீர் தேவையும் அதிகம், கிடைப்பதும் குறைவு என்பதை மனதில் வைத்துக் கொண்டு அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று முதலமைச்சர் வலியுறுத்தினார். அடுத்த 5 தினங்களுக்கு வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்பலை வீசக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. தமிழ்நாட்டில் மே 1ஆம் தேதி வரை உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 2 டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக உயரும் என்றும், வட தமிழக உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலையில் 3 முதல் 5 டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகரிக்கும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வட தமிழக உள் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் 39 முதல் 42 டிகிரி செல்சியஸ் வரை, இதர மாவட்டங்கள் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் 35 முதல் 39 டிகிரி செல்சியஸ் வரை அதிகபட்ச வெப்பநிலை இருக்கக்கூடும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. தமிழக உள் மாவட்டங்களில் காற்றின் ஈரப்பதம் சமவெளி பகுதிகளில் பிற்பகலில் 30 முதல் 50% வரையிலும், மற்ற நேரங்களில் 40 முதல் 75% வரையிலும், கடலோர பகுதிகளில் 50 முதல் 80% வரையிலும் இருக்கக்கூடும் என்றும் கணித்துள்ளது. அடுத்த 5 தினங்களில் வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என்று எச்சரித்துள்ள வானிலை ஆய்வு மையம், இதர மாவட்டங்கள் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதிக வெப்பநிலை, அதிக ஈரப்பதம் நிலவும் போது அசௌகரியம் ஏற்படலாம் என்றும் தெரிவித்துள்ளது.
கோடை சீசனுக்காக கொடைக்கானலுக்கு சுற்றுலா பயணிகள் படையெடுத்ததால் 7 கிலோமீட்டர் தொலைவிற்கு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு விடுமுறை நாட்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பது வழக்கம். தற்போது கோடை சீசன் மற்றும் பள்ளி விடுமுறை காரணமாக ஏராளமானோர் வந்த வண்ணம் உள்ளனர். மேலும் கடும் வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்காகவும் வாகனங்களில் பொதுமக்கள் படையெடுத்து வருகின்றனர். இதனால் இன்று காலை முதலே கொடைக்கானல் நகரில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. குறிப்பாக ஏரிச்சாலை, மூஞ்சிக்கல், அப்சர்வேட்டரி பகுதிகளில் வாகனங்கள் அணிவகுத்து சென்றன. சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவிற்கு போக்குவரத்து நெருக்கடியில் சிக்கியதால் கடும் இன்னலுக்கு ஆளானதாக சுற்றுலா பயணிகள் தெரிவித்தனர். மேலும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முதல் நாள் பூம்பாறைக்கு போகிறதுக்கே கிட்டத்தட்ட எங்களுக்கு மோர் தென் 2 ஹவர்ஸ்க்கு மேலே இதாகிட்டு செலவாகி போச்சு. என்னென்னா அங்கே ரோட் ஃபெசிலிட்டிஸ் சரியில்லை. அது போக வந்து டிராஃபிக், கடுமையான டிராஃபிக். ஒரு இடத்துல பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸும் அவங்க பண்ணி கொடுக்கல. பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ்னால் வேனை 1 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு விட்டுட்டு திரும்ப நாங்கள் எல்லாத்துக்கும் குழந்தைகளெல்லாம் கூட்டிட்டு நடந்து தான் போக வேண்டியது. ஒரு நாளைக்கு 4 பாயிண்ட் 5 பாயிண்ட் பார்க்குறதே கஷ்டமாக இருக்குது. நாங்கள் எவ்வளோ செலவு பண்ணி வந்துமே எங்களுக்கு அந்த டூரோட திருப்தி இல்லை. எங்களுக்கு இன்ன வரைக்கும் அந்த திருப்தி கிடைக்க மாட்டேங்குது.
டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ்லாம் இங்கே இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். இன்னும் நிறைய பேர் வருவாங்க. இனிதான் சீசன் ஸ்டார்ட் ஆகுது. நல்லா இருக்கு, நல்லா என்ஜாய் பண்ணலாம், எல்லாரும் வரலாம்.
இதேபோல உதகையிலும் குவிந்துள்ள சுற்றுலா பயணிகளால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அரசு தாவரவியல் பூங்கா சாலை, தொட்டபெட்டா சாலை, மத்திய பேருந்து நிலைய சாலை, குன்னூர் சாலை, மைசூர் சாலைகளில் வாகனங்கள் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்து நிற்கின்றன. இன்று முதல் நீலகிரியில் ஒரு வழி பாதை அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் கூடலூர் வழியாக வரும் சுற்றுலா பயணிகளின் பேருந்து மற்றும் வேன்கள் பிங்கர் போஸ்ட் எனும் பகுதியில் நிறுத்தப்பட்டு அங்கிருந்து அரசு பேருந்து மூலம் சுற்றுலா தலங்களுக்கு செல்ல போக்குவரத்து துறை ஏற்பாடு செய்துள்ளது. வெயிலின் தாக்கத்தால் சிதம்பரம் அடுத்த பிச்சாவரம் சுற்றுலா மையத்தில் மக்கள் கூட்டம் குறைவாக இருந்தது. பள்ளி மாணவர்களுக்கு கோடை விடுமுறை தொடங்கிய நிலையில் பிச்சாவரம் படகு இல்லத்திற்கு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மக்களின் வருகை குறைவாக இருந்தது. எனினும் வந்திருந்த சிலர் மோட்டார் படகுகளிலும் துடுப்பு படகுகளிலும் சவாரி செய்து மகிழ்ந்தனர்.
இங்கே செக்யூர்டாக இருந்துச்சு. அண்ட் இங்கே வந்து ஆழம் 6 ஃபீட் தான் மேக்ஸிமமே இருக்கும் நாங்கள். ஸோ அதனால் சேஃபாக ஃபீல் பண்ணோம். அதே சமயத்தில் என்ஜாயும் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். தைரியமாக கூப்பிட்டு வரலாம் பசங்களை.
இது வந்து நம்ம இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கான தான் மெயினாக வந்தது. மித்த எல்லாமே நம்ம ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கும், ஒரு வாட்டர் ஸ்போர்ட் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து பெட்டராக நம்ம அந்த ஆர்டிஃபிஷியலாக பண்ண மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் எப்படி இருக்குன்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காண்டி தான் வந்தோம். எல்லாருக்குமே ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட். ஸோ ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். ஃபுல்லாகவே நிறைய மூவி ஸ்பாட்ஸ்லாம் காட்டினாங்க. நம்ம இப்போ ரீசெண்டாக அந்த படம் வரைக்கும் பார்த்துருக்கோம். எல்லாமே இங்கே பார்த்தனால சூப்பராக என்ஜாய் பண்ணோம்.